ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் 1000 599 மற்றும் 600ஆம் பாசுரங்கள். நாச்சியார் திருமொழி. கார்கோடல் பூக்காள் 599ஆம் பாசுரம். கோவை மணாட்டி நீயுன் கொழுங்கனி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாயழகர் தம்மை அஞ்சுதம் பாவியேன் தோன்றி பாம்பணையாக்கும் தம் பாம்புபோல் நாவு மிரண்டுள வாய்த்து நாணிலி ஏனுக்கே. மணவாட்டி போன்ற கோவைக் கொடியே, நீ உன்னுடைய கனிந்த பழமானது திருமாலின் பவளச் செவ்வாயை எனக்கு நினைவை உண்டாக்கி அதன் பயனாய் என் உயிரை போக்குவாயானால் அதன் பொருட்டு நான் அஞ்சுகின்றேன். மேலும் நாணம் என்ற ஒன்று இல்லாத எனக்கு கூடற்காலத்தில் திருமாலிருஞ்சோலை மலை அழகரின் திருவாய் சேர்த்தியின் இனிமையால் என் கண்ணை மூடும்படி அச்சுறுத்தும், பிரிவிலே விரகத்தாலே பயமுறுத்தும் வெட்கமற்ற பாவியேனுக்கு ஆதிசேடனின் நாக்கு இரண்டாக பிளவுபட்டிருப்பது போல இரண்டு நாக்குகள் இருந்தாற்போலே இரண்டு சொற்கள் உண்டாகுமாறு ஆயிற்று. 600ஆம் பாசுரம். முல்லைப் பிராட்டி நீயுன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேலாழி நங்காய் உன்னடைக்கலம் கொல்லையரக்கியை மூக்கரிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே. அம்மா, கம்பீர நங்கையான முல்லை பிராட்டியே, நீ உன் புன்சிரிப்பினாலே உன்னை சரணடையும் என்னை துன்புறுத்த வேண்டாம். எல்லையை மீறியவளான சூர்பனகையின் மூக்கை அறுத்த ராமபிரான் கூற்றுகள் பொய்யாகி விடுமேயானால் நான் பெரியாழ்வார் மகளாகப் பிறந்ததும் பொய்யாக கூடியதன்றோ? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.